maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தாமரை கோபுரத்திலிருந்து குதித்த வெளிநாட்டவர், போலீசார் அதிரடி நடவடிக்கை. முடிந்தால் கைது செய்யுங்கள், அரசாங்கத்திற்கு விடுக்கப்பட்ட சவால். ராஜபக்சர்களின் மற்றொரு மோசடி விரைவில் அம்பலப்படுத்தப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவின் மீது மிலேச்சத்தனமான பகிடிவதை. நாட்டில் குறைந்தது பெட்ரோல் விலை, மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கடலில் குளித்துக் கொண்டிருந்த பெண்களுக்கு ஏற்பட்ட விபரீதம், தேடும் பணி தீவிரம். மியான்மரை உலுக்கிய நிலநடுக்கம், அனுர அரசிடம் ரணில் விடுத்துள்ள கோரிக்கை. ரம்லான் தொழுகையின் போது பூமிக்குள் புதைந்த 700 இஸ்லாமியர்கள், வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பிலுள்ள தாமரை கோபுரத்திலிருந்து பராசூட்டில் குதித்த அமெரிக்க பிரஜையொருவர் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரான வெளிநாட்டவரிடம் நடத்திய விசாரணையில் தாமரை கோபுரத்திலிருந்து பராசூட் ஜம்பிங் போட்டிக்காக வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பாராசூட் ஜம்பிங் போட்டிக்காக அனுமதி ரத்து செய்யப்பட்டதாகவும் அது குறித்து தனக்கு தெரியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாமரை கோபுரத்திலிருந்து குதித்து பாதுகாப்பாக தர இறங்கிய பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய வெளிநாட்டவர் பராசூட்டின் உதவியுடன் உயரமான இடங்களிலிருந்து குதிப்பது தனது பொழுதுபோக்காக இருப்பதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். முடிந்தால் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுப்பதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த வகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முடிந்தால் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கின்றேன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த அரசாங்கத்தின் அனைத்து அரசியல்வாதிகளுடனும் ஒப்பந்த அரசியலில் ஈடுபட்டு வருகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபக்சர்களின் மற்றொரு மோசடி குறித்த தகவல்கள் விரைவில் அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அறகலைய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சர்களில் ஒருவர் மோசடியான முறையில் நட்டஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக் கொண்ட போதிலும் உண்மையில் வீட்டின் உரிமையாளர்கள் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்காக இவ்வாறு ராஜபக்ஷ குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக் கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தீக்கிரையான வீட்டின் காணி உரிமை வேறு ஒரு நபரின் பெயரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையும் வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்ட ஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் அண்மையில் கிடைத்ததாகவும் இதை இன்னும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை எனவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொத்தல பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். ராஜபக்ஷ குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடியாக நட்ட ஈடு பெற்றுக் கொண்ட நபர் என்று ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினர் என்பது பற்றிய விவரங்களை ஜனாதிபதி வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவனுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு பகிடிவதைக்கு எதிராக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த 27ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியில் பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இத்தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பரக்கிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்திவிட்ட பின்னர் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று உடல் அளவிலும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு அவருடைய தந்தை கோரியுள்ளார். காவல்துறையில் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் கோரியுள்ளார். நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய பொருட்களின் விலைகளில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை ரூபாய் 299 ஆகும். அதேபோல ஒக்டேன் 95 பெட்ரோல் லீட்டர் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 361 ரூபாவாகும். ஆனால் ஏனைய எரிபொருட்களை எந்த மாற்றமுமின்றி அதே விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றன. அதன்படி லங்கா வெள்ளை டீசல் 286 ரூபாவுக்கும், சூப்பர் டீசல் 331 ரூபாவுக்கும் மற்றும் மண்ணெண்ணெய் 183 ரூபாவுக்கும் என்ற அதே விலையில் விற்பனை செய்யப்படும் என்று கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கடந்த முறை மாதாந்திர எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு நாயாற்று கடற்பகுதியில் குளித்துக் கொண்டிருந்த 3 பெண்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஒடையார்கட்டு பகுதியில் தையல் கற்கும் யுவதிகளும் தையல் பயிற்சியாளர்களுமாக 15 பெண்கள் கப்ரக வாகனத்தில் நாயாற்று கடற்பகுதிக்கு வந்துள்ளனர். குறித்த பெண்கள் நாயாற்று கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென 3 பெண்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மூவரில் 2 பெண்கள் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மற்ற யுவதியை தேடும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் 47 மற்றும் 21 வயதுடைய பெண்களை நீரில் அடித்துச் செல்லப்பட்ட வேளை மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மற்றும் 20 வயதுடைய இன்னொரு யுவதியை தேடும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்க ராணுவம் உட்பட மருத்துவ குழுவை அந்நாட்டுக்கு அனுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் இது தொடர்பில் அறிக்கையொன்றை விடுத்து குறித்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவரது அறிக்கையில் தெரிவித்துள்ளதாவது, கடந்த 2015ஆம் ஆண்டு நேபாளத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது நாங்கள் ராணுவ குழுவை அனுப்பினோம். இந்தியாவிற்கு பிறகு இலங்கை இரண்டாவது பெரிய நன்கொடையாளராக இருந்தது. இன்று இந்தியா, தாய்லாந்து, மலேசியா, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா கூட மியன்மாருக்கு உதவிகளை அனுப்பியுள்ளன. அதனால் நாமும் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த வகையில் ராணுவ மருத்துவ படையைச் சேர்ந்த மருத்துவர்கள் உட்பட ஒரு குழுவை உடனடியாக மியன்மாருக்கு அனுப்பி அவர்களுக்கு உபகரணங்களை வழங்கி மியன்மாரில் ஒரு தற்காலிக மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்பதே எனது முன்மொழிவு என தனது அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரமலான் தொழுகையில் இருந்து 700 இஸ்லாமியர்கள் நிலநடுக்கத்தினால் பூமிக்குள் புதைந்து உயிரிழந்த செய்தி மியன்மாரில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மியன்மாரில் கடந்த வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இரண்டு முறை ஏற்பட்ட நில அதிர்வில் முதல் நில அதிர்வு ரிக்டர் அளவில் 7.7ஆகவும் இரண்டாவது அதிர்வு ரிக்டர் அளவில் 6.4ஆகவும் பதிவாகியுள்ளது. மியன்மாரின் சாகிங் நகரிலிருந்து வடமேற்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் மதியம் 12:50 மணியளவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புவியியல் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் மியன்மார் நிலநடுக்கம் மிகவும் மோசமானது. இந்த நிலநடுக்கம் மோசமான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பலி எண்ணிக்கை என்பது 10,000 கடக்கலாம் என்று அச்சம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி பலி எண்ணிக்கை 2000 கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மீட்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.